நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி எட்டு. Matthew chapter five verse forty eight. ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூர்ண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூர்ண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இந்த வசனத்தை நம்ம நேற்றைய வேத பகுதியிலே பார்த்தோம். இது தேவ சாயலை நாம தரித்து கொள்வதை பற்றி சொல்கிறது. தேவ சாயலை பாவத்தின் மூலமாக நம்ம இழந்திருக்கிறோம். இந்த சாயலை கொஞ்சம் கொஞ்சமாக நாம தரித்து கொள்வது, அதாவது நம்முடைய மனம் புதிதாகிறதுனால நாம மறுரூபமாக்கப்படுவது. அந்தபடி தேவனுடைய சுபாவம் நமக்குள்ளார வருகிற போது நமக்குள்ளார ஒரு பூர்ணம் வரும். ஏதேனிலிருந்த அந்த ஒரு நிலைய நாம எட்டுகிறவர்களாக இருப்போம். இந்த வசனத்துல கூட உங்கள் பிதா பூர்ண சற்குணராய் இருக்கிறது போல, இது ஆங்கில பதத்துல பர்ஃபெக்ட்னு மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்ல ரொம்ப நேர்த்தியான ஒரு வார்த்தை பூரண சற்குணம். அந்தபடியா பிதாவானவர் பூர்ண சற்குணத்தோட இருக்காரு. எல்லா விதத்திலும் நன்மை செய்கிறவராக, நல்லவராக, பரிசுத்தராக இருக்கிறாரு. வேதத்துல இருக்கிற அநேக வசனங்கள் நாம பிதாவினுடைய அந்த சுபாவத்தை தரித்து கொள்ளும்படியாக நமக்கு சொல்லுகிறது. பழைய ஏற்பாடுல கூட கர்த்தர் தாமே சொல்றாரு, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள்னு சொல்லிட்டு. இது புதிய ஏற்பாடுலயும் ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல லூக்கா ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல, ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடியா பிதாவினுடைய குணத்தை நமக்குள்ளார பிரதிபலிக்கும்படியாக நமக்கு வேத வசனங்களும் வலியுறுத்துது. இதெல்லாம் எதற்காக? நாம இழந்து போன அந்த தேவ சாயலை மறுபடியுமாக பெற்றுக்கொள்ள. ஆதியாகமத்துல நம்ம பார்த்தோம், தேவன் தமது சாயலாகவே மனிதனை சிருஷ்டித்தாரு. அந்த சாயலின் நிலைக்கு நாம திரும்பணும். அததான் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனமும், ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுபவர்களாகின்னு சொல்லுது. இந்தபடி தேவனை பின்பற்றி அவருக்கு பிரியமான வழிகளை நடந்து அவரை போலவே நாம மாறும்போது நமக்குள்ளார ஒரு பூர்ணம் வருது இல்லையா? இந்த பூர்ண சற்குணத்தை பத்தி இன்னொரு வசனமும் சொல்லுது. கொலோசேயர் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், இவை எல்லாவற்றின் மேலும் பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். அப்ப இந்த பூர்ண சற்குணத்தின் கட்டுன்னு எது காட்டப்பட்டிருக்கு? அன்பு. அந்த அன்பு நமக்குள்ளார நிலை கொள்ளும் போது நாம எந்த ஒரு தீமையும் செய்யாதவர்களாக, தேவனைப் போல சுபாவமுடையவர்களாக நாம மாற முடியும். அந்தபடியான தேவ சுபாவம் நமக்குள்ள வரணுங்கிறதுக்காக தேவன் நமக்கு எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி நம்முடைய கைகள்லையும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நாம அதை பிரயோஜனப்படுத்துறோமா? நேற்றைய தினத்துல நம்ம மோசேயை குறித்து பார்த்தோம். அவரோடு தேவன் இடைப்பட்டதுக்கு பின்னாடி அவர் கொஞ்சம் கொஞ்சமா மனமாற்றம் அடையிறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த மனமாற்றத்தை அவர் கொஞ்சம் கொஞ்சமா பெற்றுக்கொள்ள அவர் தேவனிடத்துல அதிக அதிகமா நெருங்குறாரு. அவர் தேவனை முகமுகமா தரிசிக்கிறவராகவும் இருக்காரு. அந்தப்படியான சுத்த இருதயம் அவருக்குள்ளார இருந்திருக்கு. ஏன்னா சுத்த இருதயம் உள்ளவர்களே தேவனை தரிசிக்க முடியுங்கிறத பார்க்கிறோம். நமக்கும் தேவன் இந்த சுத்த இருதயத்தை அருளி செய்வதற்காக, அந்த பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை நம்ம பெற்றுக்கொள்கிறதற்காக ஒரு துணையாளரை கொடுத்திருக்காரு இல்லையா? ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் நமக்கு சொல்லுது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அப்படி பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்முடைய இருதயங்கள்ல தேவ அன்பானது ஊற்றப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியமா இருக்கு. சில நேரங்கள்ல அந்த தேவ அன்புடையவர்களாக நம்ம நடந்து கொள்வதில்லை. இதற்கு காரணம் நாம பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்த ஒரு வாழ்க்கையை வாழாம இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவன் துணை தேடுவதற்கு நமக்கு வேத வார்த்தைகள் மிகவும் அவசியமா இருக்கு. ஏன்னா இந்த வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஜீவனும் வல்லமையுள்ளதாகவும் இருக்கு. அதுவே நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை வகையறுக்கிறதாக இருக்கு. அந்தபடி நம்முடைய இருதயத்தின் யோசனைகளை வகையறுத்து நம்முடைய ஆத்துமாவை வந்து சுத்திகரிக்கக்கூடிய வல்லமை வேத வார்த்தைகளுக்கு இருக்கு. ஆண்டுடைய வார்த்தைகள் எல்லாமே நமக்கு வேதமாக தொகுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேதம் நம்மை குறைவற்றவர்களாகவும் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாகவும் பேதைகளை ஞானியாக்கிறதுமா இருக்குங்கிறத நமக்கு வசனமே காண்பிக்குது. அந்தபடியா இந்த வேத வார்த்தைகளை அதிக அதிகமாய் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் இந்த தேவ அன்பை நம்முடைய இருதயங்கள்ல ஊற்றுவாரு. நாம இன்னுமாய் தேவ சாயலாக மாற முடியும். அப்படி நாம தேவ சாயலாக மாறணுங்கிறதே தேவனுடைய விருப்பம். இந்த தேவ சாயலை அதிக அதிகமாய் பெற்றுக்கொள்ளணும் தான் யோவான் ஸ்நானன் என்ன சொல்றாரு? நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும்னு சொல்றாரு. அந்தபடி தேவனுடைய சுபாவம் நமக்குள்ளார பெருகணும். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு சொல்லுது. அந்தபடி நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கணும். எதனால? அவர்தாமே பிதாவின் சுபாவத்தை நமக்கு வெளிப்படுத்தினவராக இருக்கிறாரு. நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறாரு. அவரை பின்பற்றி நாம இந்த தேவ சாயலை பெற்றுக்கொள்ளணும். நம்முடைய மனம் புதிதாகிறதுனால நாம மறுரூபமாக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல தேவனுக்கு இன்னுமாய் நெருக்கமாகணுங்கிறதையே தேவன் எதிர்பார்க்கிறாரு. இதையெல்லாம் உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து நாம அந்த தேவ சாயலை தரித்துக் கொள்வதற்காக தேவனை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க பூர்ண சர்க்குணராய் இருக்கீங்க தகப்பனே. உம்மை போல பூர்ண சர்க்குணர்களாக நாங்க மாறுவதற்கு எங்களுக்கு வேத வார்த்தைகளையும் பரிசுத்த ஆவியானவராகிய துணையாளரையும் கொடுத்திருக்கீங்க தகப்பனே. அவரின் துணை கொண்டு வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்த்து பெரேயா பட்டணத்தில் இருந்தவர்களைப் போல நற்குணசாலிகளாக மாறி அப்பா உமதண்டையில சேர்த்து கொள்ள பண்ணும் தகப்பனே. அப்பா உமது சாயலாய் மாறணும் தகப்பனே. அந்த ஏதேனில் இருந்த நிலைக்கு நாங்கள் திரும்பவர்களாய் இருக்கணும் தகப்பனே. அந்தபடியாய் நாங்கள் மாறுவதற்காக தேவரீர் சகலத்தையும் திட்டம் பண்ணி வைத்திருக்கிற தயவிற்காய் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.